போதை எந்த அளவுக்கு அடிக்ட் அவங்க மாறினாக்கா, சாராயம்ன்றதெல்லாம் பெரிய போதையே இல்லைன்ற அளவுக்கு மக்களுக்கு போயிடுச்சு. எப்படி மணிப்பூரால வந்து அந்த மாணவ பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப பரவலாக இருக்கோ, அதே போல் நார்த் மெட்ராஸில் மட்டும் இன்ஜெக்ஷனை தவறாக செலுத்தியோ இல்லை இன்ஜெக்ஷன் போதை மாத்திரை கண்ட மாத்திரையை சேர்ந்து போடும் பொழுது அது வந்து சரியாமல் 21 பேர் இது வரைக்கும் போதையில் இறந்துருக்காங்க.
செலுத்தி. ஓகே.
ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போன ஒரு பையனை வந்து வழிமறித்து இங்கே வாடான்னு கூப்பிட்டு போதையில் வந்து கூப்பிட்டு அராஜகம் பண்ணி 2 பேர் கேமரா பிடுங்கிறதுக்கான அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப சாதாரணமாக பட்ட பகலில் ஃபுல் போதையெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ஆமா.
இந்த போதைகள் வந்து குடினால் வரக்கூடிய போதை கிடையாதுன்றது தான் அங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஒவ்வொரு கொலை சம்பவம் நடந்த பிறகு எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
ஏ
இதற்கு பிறகு இது போல ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த சம்பவம் நடக்கல. அப்போ ஏன் வந்து இதுக்கு முன்னாடியே நாங்கள் சொன்னோமே இப்போ நடந்துருச்சேன்னு சொல்லி ஏன் அந்த வார்த்தை யாரும் பயன்படுத்தலை? திமுகவுக்கு வந்து உச்சபட்சமாக அவங்களுடைய அஜாக்கிரதையினாலையும் அவருடைய ஒழுங்கான முறையில் ஆட்சி செய்யாத போகும் பொழுது தொடர் கொலைகளோ அல்லது வந்து கஞ்சா புழக்கமோ இது போன்ற வந்து சட்டவிரோதமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும் பொழுதெல்லாம் திமுக சூஸ் பண்ணுற ஒரே ஒரு நபர் யாருன்னா அருண் அவர்கள். அண்ணன் திருமாலிருந்து எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து சரணடைஞ்சிட்டு ஒரு உண்மையான குற்றவாளி இல்லை, எங்களுக்கு அவரை கண்டறியணும்னு சொன்னாங்க. மாரிதாசு ரஞ்சித்தை குறித்து பயங்கரமாக கற்களை எரிஞ்சு சொற்களை எரிஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. மாரிதாசு எந்த பக்கம் எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பார், எந்த பக்கம் வந்து குரலை வித்தை காட்டுவாருன்னு நமக்கு தெரியாது.
பேசு.
முதல்வர் அவர்களே ரொம்ப இழிவாக சித்தரித்து ஒரு ஃபோட்டோ போட்டு நான் பார்த்தேன். பாடி சோடான்னு சொல்லி முதல்வருடைய முகத்தை வச்சு வடிவேலை போல சித்தரிக்கிறார். அருண் அவர்கள்ட்ட நம்ம வைக்கக்கூடிய கேள்வி, மாரிதாசு முதல்வரையே ரொம்ப கேவலமாக சித்தரித்து புகைப்படம் போட்டு ரொம்ப ஆபாசமாக வந்து அவரை குறித்து அநாகரிகமாக பேசியிருக்கிறார்.
கேவலமா.
அவரை வந்து அருண் அவர்கள் கைது செய்வாரா?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில காங்கிரஸை சேர்ந்த Rawther Ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமா இருக்கு.
சார், இப்போ ரீசெண்டா ஒரு செய்தி ஒன்று இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்கிறது வந்து திரிபுரா மாநிலத்துல 800 பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு HIV வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதுல 40க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேருடைய நிலைமை கவலைக்கிடமா இருக்குங்கிறாங்க. ஸோ ஒரு மாநிலத்துல இருக்கிற 800 மாணவர்களுக்கு Aids அப்படின்னும் போது அது கேட்கவே ஒரு மாதிரி எப்படி சொல்றதுனே தெரியல. இப்ப அந்த நிலைமை இந்த நம்ம தலைநகருக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு எழுந்து, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இந்த எய்ட்ஸ்ன்றதை பற்றி அப்பப்போக்கு நீங்கள் நிறைய விளம்பரங்கள் பார்க்க முடியும், அதோடைய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும்.
ம்.
அதற்கப்புறம் பல மருந்துகள் கண்டுபிடிச்சி, அதாவது Aids வந்தாலும் கூட அவர்களை இந்த கட்டுக்குள் வச்சு நீண்ட நாள் உயிர் வாழ்வதற்கான எல்லாமே பண்ணாங்க.
ஓகே.
ஸோ இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து கொரோனான்ற மாதிரி பெருந்தொற்றுலாம் வந்ததுக்கப்புறம் பெரிய பெரிய புதுசு புதுசாக நிறையா வந்துருச்சு.
நோய் வந்துருச்சு.
ஆமாம், அதுவும் தமிழ்நாட்டில் சொல்லவே வேணாம், நோய்க்கு பஞ்சம் இல்லைன்ற மாதிரி அதுவும் ஒரு பக்கம் ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இப்படி ஒரு களம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கு யாருமே எதிர்பார்க்காம பழைய அந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம் Aids.! விஷயத்தை பற்றி செய்திகள் வரும் பொழுது ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் என்னென்னா, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், அதுதான் ரொம்ப மோசமான ஒரு நிலை. எப்படி வந்து தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களும் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் இறந்த பொழுது அங்கே இருக்க பெண்கள் சொன்னது 14 வயசு 15 வயசு பசங்களாம் வாங்கி குடிக்கிறானுங்க, ஸ்கூல் பசங்க.
பசங்க குடிக்கிறாங்க, பெண்களே குடிக்கிறாங்க. ம்.
இல்லை, பெண்கள் குடிக்கிறாங்கன்றதை அதை தாண்டி பள்ளி பசங்க ஸ்கூல் யூனிஃபார்மில் வாங்கி குடிக்கிறாங்க. ரெண்டாவது ஸ்கூல் யூனிஃபார்மோட ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க குடிச்சு வீடியோ போடுற காணொலியெலாம் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா போதை எந்த அளவுக்கு அடிக்ட் அவங்க மாறினாக்கா, இன்றைக்கு வந்து இப்போ இந்த சாராயம்ன்றதெல்லாம் பெரிய போதையே இல்லைன்ற அளவுக்கு மக்களுக்கு போயிடுச்சு. ஒரு காலத்தில் சாராயம் தான் உச்சபட்ச போதையாக இருந்தது.
போயிடுச்சு. ஓகே. ம்.
இன்றைக்கு அந்த சாராயம்லாம் குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு வந்து அந்த நரம்புல வந்து போதையே தெரியாத அளவுக்கு இப்போ அடுத்தடுத்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு அது வந்து போதை ஊசி கலாச்சாரம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி மணிப்பூரால் வந்து அந்த மாணவ பிள்ளைகள்கிட்ட வந்து ரொம்ப பரவலாக இருக்கும், அதே போல் சென்னை தலைநகர் சென்னையில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்த் மெட்ராஸில் மட்டும் 21 பேர் இது வரைக்கும் போதையில் இறந்துருக்காங்க. அதாவது அதே மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டு இறந்தவர்கள், இன்ஜெக்ஷனை தவறாக செலுத்தியோ இல்லை இன்ஜெக்ஷன் போதை மாத்திரை கண்ட மாத்திரையை சேர்ந்து போடும்பொழுது அது வந்து சரியாமல் சென்னையில் மட்டும் நான் சொல்கிறேன் 21 நபர்கள் இறந்திருக்காங்க.
ஓகே. செலுத்தி. ஓகே.
இப்போது இறப்பு எண்ணிக்கையை தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாணவ பிள்ளைகள் மாறி மாறி அந்த இன்ஜெக்ஷனை யூஸ் பண்ணுறதுனால வந்து HIV தொற்று அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்டு 47 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
800 பேர் இது வரைக்கும் கண்டறியப்பட்டிருக்கு. அப்போது இதற்கு மேலே எண்ணிக்கை கூடும், அதே மாதிரி இறப்போட எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க.
கூடலாம். ஓகே. ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே நம்ம ஊரில் இறந்து போன பசங்களுக்கும் அந்த மாதிரி தொற்று இருந்து இறந்தாங்களா, அந்த ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. ஏன்னா இன்றைக்கு போதை ஊசி ரொம்ப சர்வசாதாரணமாக இங்கே வந்து சென்னையில் ரொம்ப புழக்கத்துக்கு இருக்குது.
ஓகே.
குறிப்பாக நீங்கள் இந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்ற ஒரு நபர் வந்த பிறகு தான் அந்த மெத்துன்ற ஒரு விஷயம் வந்து அடுத்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சு.
ஓகே.
இப்போ இந்த மாணவ பிள்ளைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு ஒரே ஒரு சென்னையில் ஒரு பகுதியில் நார்த் மெட்ராஸில் மட்டும் தொடர்ச்சியாக 21 மரணங்கள் நடந்திருக்குனாக்கா, இப்போ தமிழ்நாடு முழுக்க இது போன்ற ஒரு நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கான்றதை கண்டறியக்கூடிய வேலையை வந்து தமிழ்நாடு அரசு முதல்ல முன்னெடுக்கணும்.
20. Okay sir.
இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அவர்கிட்ட நம்ம எந்த விஷயத்தை முன்னெடுத்து வச்சாலும் முதல்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கா நான் பரிசீலனை பண்ணுறேன், நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம், நாங்கள் வந்து மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. முதல்ல எடுத்தோடனே அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்றுவாங்க.
ம்.
திமுக ஆட்சியில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னு ஆவினில் சிறார்கள் வேலை செய்கிறாங்க, இல்லவே இல்லைன்னுவாங்க. டாஸ்மார்க் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இல்லவே இல்லைன்னுவாங்க. மருத்துவம் சரியான முறையில் கொடுக்கப்படல, ஒரு குழந்தைக்கு பாதம் மாற்றப்பட்டிருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டு இருந்தாக்கா எல்லா மருத்துவம் போதிய மருந்துகள் இருக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. அது போன்ற மெத்தனமாக இல்லாமல் இந்த 98% வந்து பணி நிறைவடைஞ்சிட்டோம்னு சொல்லி மக்களை மூழ்க வச்சாங்கல்ல பெருவெள்ளத்தில், அப்படி இல்லாமல் இந்த விஷயத்தை இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் முதல்ல கையில் எடுத்து குறிப்பாக எந்தெந்த பகுதியெலாம் அதிகமாக போதை வஸ்துகள் அதிகமாக இருக்குதோ அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் கண்டறிஞ்சு ஆய்வு பண்ணுவதற்கான வேலை செய்யணும்.
ஓகே.
நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் இப்போ சமீபமாக ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க ரொம்ப வைரலாக, ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போன ஒரு பையனை வந்து வழிமறித்து இங்கே வாடான்னு கூப்பிட்டு போதையில் வந்து கூப்பிட்டு அராஜகம் பண்ணி 2 பேர் கேமரா பிடுங்கிறதுக்கான அந்த எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக பட்ட பகலில் ஃபுல் போதையெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ஆ, ஆமாம் சார்.
இந்த போதைகள் வந்து குடினால் வரக்கூடிய போதை கிடையாதுன்றது தான் அங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ஓகே சார்.
எல்லாமே ட்ரக்ஸு, அது கஞ்சாவோ மெத்தோ அபினோ அந்த மாதிரியான விஷயம் தான் போயிட்டு இருக்கணும் பொழுது இதில் என்னென்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சின்ன சின்ன மைனர் பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதும் இந்த போதைக்குனால தான். இப்போ இன்றைக்கி நீங்கள் இன்னொரு செய்தியும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிறுமி வந்து 16 வயசு சிறுமியை வந்து தண்டையார்பேட்டையா
தண்டையார்பேட்டை. ஆமாம் சார்.
எல்லாமே எங்கே போகுது பாருங்கள். நீங்கள் அதான் சொன்னது நார்த் மெட்ராஸில் இந்த சரௌண்டிங்கில் தண்டையார்பேட்டையில் அந்த சிறுமி வந்து சிறுமியை காதலிக்கதா சொல்லியிருக்கா.
ம்.
அந்த பெண் உட்படலைன்னு சொன்னப்போ அந்த குழந்தை வந்து தலைவலின்னு சொன்னது போது போதை மாத்திரை கொடுத்து அது பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்காரு.
இப்போ போதை மாத்திரை எப்படி உங்களுக்கு இயல்பாக கிடைச்சிது?
ஓகே.
ஒரு போதை மாத்திரைன்றது எப்படி சாதாரண சாமானியன் கையில் வந்து ஒரு புழக்கத்துக்கு வருது? நீங்கள் ஒரு காலத்தில் வந்து இந்த குழந்தைகளை படத்தில் காட்டுவாங்க, யாராவது கடத்துறதுன்னா ஒரு கர்ச்சிப்பில் இப்படி வச்சு ஒன்று வச்சு அமுக்குவாங்களே, என்னது அது?
அது ஒரு மயக்க மருந்துன்னு சொல்லுவாங்க, குளோரோஃபார்ம். ம்.
அந்த குளோரோஃபார்மை ஒரு காலத்தில் வந்து படங்களில் பார்த்தோம். அந்த குளோரோஃபார்ம்ன்றது மெடிக்கலுக்காக பயன்படுத்தக்கூடியது.
ஆமாம் சார்.
அவ்வளோ லேபில் யூஸ் பண்ணாலும் அதுக்கு வந்து ஒரே ஒருத்தர் அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க.
லேப்ல யூஸ் பண்ணுவாங்க. ம்.
இப்போ ஒரு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இந்த குளோரோஃபார்ம் வந்து நீங்கள் எடுத்து ஒரு நபருக்கு கொடுக்கணுன்னாக்கா குளோரோஃபார்ம் கொடுக்கக்கூடிய இதுக்கு தனியாக ஒரு டாக்டர் இருப்பார், ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருப்பார், டீன் வந்து அதுக்கு அப்ரூவல் பண்ணணும்.
ஓ ஓகே. அனஸ்தீஷியா கொடுக்குறவங்க இருப்பாங்க. ம்.
அதுக்கப்புறமேட்டு எத்தனை எம்எல்ன்றதை எழுதணும். ஒரு மூணு பேர் அப்ரூவலுக்கு அப்புறம் தான் அது பயன்பாட்டுக்கு அவங்களுக்கு கையில் கிடைக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ குளோரோஃபார்ம்ன்றது அந்த ஒரு இன்ஜெக்ஷனுக்கே அப்படின்னும் போது இன்றைக்கி சர்வசாதாரணமாக போதை மாத்திரை வந்து எல்லா மாணவ பிள்ளைகள் கையில் கிடைக்குது.
போதை மாத்திரை.
அதை வந்து பாலியல் வன்புணர்வு அளவுக்கு அத்துமீறல் அளவுக்கு அவங்களுக்கு போகிறாங்கன்னும் பொழுது அரசாங்கம் எப்படி இதை அனுமதி கொண்டிருக்கிறது, எப்படி இது உள்ளே வந்திருக்கு? அப்போது மதுரை நீதிமன்றம் சொன்னதை நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா காவல்துறையுடைய அனுமதி இல்லாமலோ அல்லது அவங்களுடைய மெத்தனத்தனம் இல்லாமலோ போதைப் பொருள் வந்து இவ்வளோ இயல்பாக வந்து பயன்பாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இன்றைக்கு இதை காவல்துறை தடுப்பாங்களா?
இல்லை சார், ஆக்சுவலி கள்ளக்குறிச்சி விவகாரத்திலேயே அந்த ஏரியால இருக்கக்கூடிய மொத்தமா அந்த காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செஞ்சாங்க. அதே மாதிரி எஸ்பி, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் மாத்தினாங்க. இப்போ சென்னையிலையும் பாத்தீங்கன்னா armstrong உடைய மரணத்திற்கு அப்புறமா சென்னை கமிஷனரை மாத்திருக்காங்க. புதுசா அருண் அவர்களை தமிழக அரசு நியமிச்சிருக்கு. ஸோ அடுத்தடுத்து கவர்மெண்ட்டும் அதுக்கேற்ற ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு தானே இருக்காங்க.
அதாவது ஒரே ஒரு நிகழ்வை சொன்னால் உங்களுக்கு ரொம்ப இயல்பாக புரியும். ஒவ்வொரு கொலை சம்பவம் நடந்த பிறகு எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
ஓகே.
இதற்கு பிறகு இது போன ஒரு சம்பவம் நடக்காமல் பார்த்துக்கொள்ளணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாங்களா? ஆனால் ஒவ்வொரு முறையும் அடுத்தடுத்த சம்பவம் நடக்கல. அப்போ ஏன் வந்து இதுக்கு முன்னாடியே நாங்கள் சொன்னோமே இப்போ நடந்துருச்சேன்னு சொல்லி ஏன் அந்த வார்த்தையை யாரும் பயன்படுத்தலை? ஒரு சம்பவம் நடந்த உடனே இதற்கப்புறம் இதற்கப்புறம் இப்படி ஒரு சம்பவம் நிகழக்கூடாதுன்னு ஒவ்வொரு கொலை சம்பவம் நடக்கும். அதாவது நீங்கள் காங்கிரஸை சார்ந்த மாவட்ட செயலர் வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்ட பொழுதும் இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஆமா
அதிமுகவுடைய பிரமுகர் வந்து கொலை செய்யப்பட்ட பிறகு எடப்பாடி ரைட் ஹேண்ட் கிட்டத்தட்ட அவர் சொல்லப்பட்ட அந்த நபரை கொன்னதுக்கப்புறம் இந்த வார்த்தையை சொன்னாங்க. Armstrong அவர்களை கொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது கடலூரில் பாமக நபரை அதே போல் வீட்டுக்கு வெளியில் நின்ற நபரை வந்து பைக்கில் வந்து வெட்டிட்டு போனாங்க 4 பேர். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு பக்கம் ஒரு நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கி அருண் அவர்கள் வந்து இன்றைக்கி சென்னை மாநகர காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்காருன்னா திமுகவுடைய ஆபத் பாண்டவர் தான் அருண்.
ஆமா. ஓகே.
திமுகவுக்கு வந்து உச்சபட்சமாக அவங்களுடைய அஜாக்கிரதையினாலையும் அவருடைய ஒழுங்கான முறையில் ஆட்சி செய்யாத போகும் பொழுது இங்கே வந்து தொடர் கொலைகளோ அல்லது வந்து கஞ்சா புழக்கமோ இது போன்ற வந்து சட்டவிரோதமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும் பொழுதெல்லாம் திமுக சூஸ் பண்ணுற ஒரே ஒரு நபர் யாருன்னா அருண் அவர்கள்.
ஓகே. ம்.
ஒரு ஆபத் பாண்டவராக தான் அருணுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் திமுக வந்து பொழைக்க முடியாத நிலைமையில தான் அது. அதே மாதிரி தான் டேவிட்சன்,
ஓகே.
அவரும் அதே மாதிரி டேவிட்சன் அவருடைய முன்னெடுப்பு எப்படி இருக்குன்னா, ரெண்டு பேருமே எப்படின்னாக்கா ரொம்ப போல்டாக ஸ்டெபனாக ரவுடிங்களுக்கு புரியக்கூடிய பாஷையில் வந்து பேசக்கூடிய நபர்கள் ரெண்டு பேருமே.
பேசக்கூடிய. ஓகே.
ஸோ அருண் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, இது வரைக்கும் கரப்டட் இல்லாமல் ரொம்ப நேர்மையாக யாருக்கும் சமரசம் இல்லாமல் செய்யக்கூடிய நபராகவும்
அப்படிதானே இருக்கணும் ஆஃபீஸஸ்லாம்.
அப்படி தான் இருக்கணும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஆனால் அருண் அவர்கள் வந்த பிறகாவது அவர் எடுக்க வேண்டிய முன்னெடுப்பு என்னவாக இருக்கும்னாக்கா, இப்போ 800 பேருக்கு HIV தொற்று ஒரு மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கு.
இருக்கு.
அதே போல் இங்கே போதை கலாச்சாரம் அதிகமாக போயிட்டுருக்கு. இங்கே ரவுடிகள் வந்து நாலொரு மணி பொழுது வண்ணமாக, அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீ பிளான் பண்ணி கொலை செய்யக்கூடியவர்களை இவங்க வந்து ப்ரொஃபஷனல்ஸ்.
Okay sir.
ஓ, நீங்கள் வந்து நெறியாளர் ஒரு ப்ரொஃபஷன்னாக்கா கொலை செய்வதை வந்து ஒரு தொழிலாக வச்சுட்டு ஒருத்தன் செய்கிறான்னா, ஏன்னா நீங்கள் ரெண்டு கொலைகளுமே, Armstrong கொலையும் அதற்கு முன்னாடி நிகழ்த்தப்பட்ட ஒரு முக்கியமான நபருடைய கொலையும் பார்த்தீங்கன்னா
ஆமாம். தீபக் ராஜா. ம்.
ஒரே பாணி, ஒரே ஸ்டைல். முதல்ல காலில் வெட்டு, நடக்க முடியாமல் அந்த கெண்டை காலில் முதல்ல வெட்டி, அந்த காலில் துண்டு பண்ணி, அதுக்கப்புறமேட்டு கீழே விழுந்ததுக்கப்புறம் தலையில் வெட்டி, கழுத்தில் வெட்டி, இந்த மாதிரி தான் செய்கிறது.
ஓகே.
நீங்கள் Armstrong அவருடைய போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்காக வைக்கப்பட்ட வீடியோ பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
எவ்வளோ
வைரல் ஆச்சு. ம்.
கொடூரமாக வெட்டப்பட்டார்னு. அப்போ இதை ஒரு தொழிலாக ஒருத்தன் தேர்ந்தெடுத்து பண்ணுறான்னா, இவனை வந்து கரெக்டாக இவனுக்கு சோறு போட்டு இவரை ஊட்டி வளர்த்து இந்த ஒரு கொண்டு வந்து ஒரு தனியாக ஒரு டீம் வளர்க்காம வந்து இது நடக்காது. எப்படி வந்து திமுகவில் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நபரை வந்து உருவாக்கி பேச வச்சுருக்காங்களோ, ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியே மேடையில் சொல்கிறாள் இல்லைல்ல, உதய சின்னவரை என்னை நான் பார்த்துக்கிறேங்கிறாரு, பெரியவர் முறைக்கிறார், ரெண்டு பேருக்கு நடுவில் மாற்றிக்கிட்டு நான் பேசுகிறதா இருக்குன்றதையும் அவரை புகழ்ந்து தயாநிதி மாறன் பேசுனதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ அதுபோல் வந்து அரசியல் புள்ளிகள் இவர்களை வந்து சோறு போட்டு வளர்க்குறாங்களா, அந்த ரவுடிகள் வந்து இந்த மாதிரி நபர்களை களை எடுக்கக்கூடிய வேலையை அருண் செய்வாரா அப்படின்றது முதல் கேள்வி. செய்யணுன்றது எல்லாருடைய கோரிக்கைனாலும் செய்வாரா?
கோரிக்கை.
இதில் அரசியல் பின்புலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் முதல்ல என்ன பண்ணுவாங்கனாக்கா, டக்குன்னு ஒரு விஷயத்தை ஆஃப் பண்ணுறதுக்கு இவர் ஏன் ஆளு ஓ ஆளுன்னு சொல்லி ஃபோன் போட்டு, இல்லாட்டி நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. கண்ணகி நகரில் வந்து காவல்துறையை வந்து கஞ்சா போட்டுட்டு அடித்தானுங்க, பூந்தமல்லியில் அருவாள் எடுத்துகிட்டு வெட்டுறதுக்கு விரட்டினானுங்க. அந்த காவல்துறை பயந்து ஓடக்கூடிய நம்ம காணொலியை பார்த்தோம். அப்போது ஒரு போலீஸை அடிக்கலாம், போலீஸை வந்து வெட்டலான்ற திமிரு, திராணி, தைரியம் எங்கேருந்து வந்துச்சு?
ஆமாம். இங்கே ஓகே.
அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பின்பலம். நம்மளை உள்ள தூக்கி வச்சோடனே அடுத்து ஃபோன் வந்துடும், நம்மளை வெளியில் விட்டுருவாங்க, இல்லை உள்ளே போனோடனே நம்ம 30 நாளில் பெயில் வாங்கிட்டு வெளியில் வந்துடலாம். நீங்கள் எல்லாமே அந்த அக்யூஸ்டுங்க எல்லாமே A1 அக்யூஸ்டுங்க, தொடர்ச்சியாக கொலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க.
ஓகே.
அண்ணன் திருமாலிருந்து எல்லாரும் சொன்ன விஷயம் வந்து சரணடைஞ்சிட்டு உண்மையான குற்றவாளி இல்லை, எங்களுக்கு அவரை கண்டறியணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த வார்த்தையை வந்து ரஞ்சித் அவர்கள் ரொம்ப ஆணித்தனமாக பேசினதுக்கப்புறம் ரஞ்சித் மீது இன்றைக்கி கற்களை எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா?
ஆமாம்.
ரஞ்சித்தை குறித்து ரொம்ப ஆபாசமாக, இதில் என்ன வேடிக்கைன்னா, மாரிதாஸ் ரஞ்சித்தை குறித்து பயங்கரமாக கற்களை எரிஞ்சு சொற்களை எரிஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. மாரிதாஸ் எந்த பக்கம் எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுப்பார், எந்த பக்கம் வந்து குரலை வித்த காட்டுவாருன்னு நமக்கு தெரியாது.
பேசு.
ஒரு பக்கம் முதல்வர் அவர்களை ரொம்ப இழிவாக சித்தரித்து ஒரு ஃபோட்டோ போட்டு நான் பார்த்தேன்.
ஓகே.
பாடி சோடான்னு சொல்லி வடிவேலு ஒரு படத்தில் வருவது போல் அந்த இடத்துல அவருடைய முகத்தை எடுத்துகிட்டு முதல்வருடைய முகத்தை வச்சு வடிவேலை போல் சித்தரித்து பாடி சோடான்னு சொல்லி போட்டு அவர் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினார். ஸோ இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுகிறாரு.
பேசு.
அப்போ மாரிதாஸ் யாருக்கான ஆளாக இருக்காரு உங்களுக்கு புரியுதா? பிஜேபியின் முகமாக இருந்து கொண்டு பிஜேபி யாராவது ஒருத்தர் கார்னர் பண்ணால் முதல் ஆளாக மாரிதாஸ் உள்ள வருவார்.
கொண்டு. ம்.
நீங்கள் அப்படி இதற்கு முன்னாடி யாரை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினார்னா விஜய். ஒன்றிய அரசுன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால மாரிதாஸ் இந்த பக்கம் பாஞ்சாங்க. அப்போ ஒவ்வொரு நபர்களும் வந்து இப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் ரொம்ப ஆபாசமான சொற்களை மாரிதாஸ் பயன்படுத்துகிறார்ல, சரி மாரிதாஸை கைது செய்வீங்களா? அருண் அவர்கள்ட்ட நம்ம வைக்கக்கூடிய கேள்வி, மாரிதாஸ் முதல்வரையே ரொம்ப கேவலமாக சித்தரித்து புகைப்படம் போட்டு ரொம்ப ஆபாசமாக வந்து அவரை குறித்து அநாகரிகமாக பேசியிருக்கிறார்.
கேவலமா.
அவரை வந்து அருண் அவர்கள் கைது செய்வாரா? டேவிட்சன் அவர்களும் அருண் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் சென்னைக்கு வந்த பிறகு இனி ஒரு குற்ற சம்பவம் நடக்காமல் நீங்கள் தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமை உங்களுக்கு இருக்குது, பெரிய லிஸ்ட்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்போது முதல்ல வந்து அரசியல் விமர்சகர்கள், அரசியலை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய நபர்களை கைது செய்வதற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய அக்யூஸ்டை கைது பண்ணக்கூடிய வேலையை நீங்கள் முனைப்பாக செய்யாமல் போனாக்கா நாளைக்கு இந்த ஹெச்ஐவின்ற பிரச்சனை போதையினால் இவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ பேருக்கு இருக்குன்றதையும் நம்ம வந்து கண்டறியணும், அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம்.
சென்னையிலயும் இருக்குன்னு தெரியாது.
அது ஒரு பக்கம் போகும், ஒரு பக்கம் வந்து மரணங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஒவ்வொரு மரணத்திற்கும் குரல் கொடுப்பதும் இனிமேல் நடக்கக்கூடாது, இனிமேல் நடக்கக்கூடாதுன்ற வார்த்தை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு எனக்கெல்லாம். அப்போ இனிமேல் நடக்கக்கூடாதுன்ற வார்த்தையை யார் தடுப்பாங்க? தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற நீங்கள் தடுத்துட்டீங்கன்னா நல்லது. அப்படி இல்லாமல் போச்சுனாக்கா இது மறுபடியும் இந்த நிகழ்வு வந்து பழிக்கு பழியாக தொடர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
தொடர்.
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு இதோட நிறைவடைஞ்சிருமா அப்படின்னாக்கா அதற்கு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இப்போ இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டதெல்லாம் யார், எத்தனை பேர் வெளியில் இருக்காங்க, எத்தனை பேர் உள்ளே இருக்கிறாங்க, உள்ளேருந்தே வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஜெயிலுக்குள்ள உட்காந்து மெத்த கடத்தினாங்கன்னு இப்போ நம்ம பார்த்தோம்.
ம்.
பல்லாயிரம் கோடிக்கு உள்ளேருந்தே தான் ஸ்கெட்ச் பண்ணி கொடுக்குறாங்க வெளியில் இருக்கிற நபர்களை கொள்வதற்குன்றாக்கா. அப்போது முதல்ல காவல்துறை செய்ய வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு, ஜெயிலுக்குள்ளே கஞ்சா புழக்கம் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அவங்கள்ட்ட வந்து ஈஸியாக வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடைக்குது, பேசுகிறாங்க, அவங்க வந்து அசைன்மெண்ட் எடுத்து இங்கே கொடுக்குறாங்கன்னும் பொழுது நீங்கள் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும், அங்கேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும்.
ஆமா சார்.
அங்கேருந்து ஆரம்பித்து அப்புறம் சிட்டிக்குள்ளேருந்து ஒட்டுமொத்த நபர்களை கைது பண்ணி இந்த அரசியல் புள்ளிகளோட தலையீட்டு இல்லாமல் அருண் அவர்களை நீங்கள் நியமித்ததெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. அவரை தன்னிச்சையாக செயல்பட விடுவீங்களா திமுக? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருக்கு. ஓகே.
நீங்கள் உங்களுக்கு வேண்டிய ஆளை மட்டும் கைது செய்வதற்கு அருணை பயன்படுத்துவதுனா அருண் அவர்கள் தேவையில்லை. அவ்வளோ நேர்மையான அதிகாரிகள் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நேர்மையான அதிகாரிகளை கேவலப்படுத்துவது திமுக. ஏன்னா அமுதா ஐஏஎஸ் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப நேர்மையானவங்கம்மா, ரொம்ப பிரில்லியன்ட்டு.
ஓகே. ம்.
அவங்கள கொண்டு போய் இந்த முத்துச்சாமி பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு பேட்டி கொடுக்க வச்சாங்க டெட்ரா பேக்காக. அதுவும் காலையில் குடிக்கிறேன் குடிக்காரன்னு சொல்லாதீங்க, நான் கோவப்படுவேன்னு சொல்லும் பொழுது அமுதா ஐஏஎஸோடைய முகத்தை பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்காக நான் இவ்வளோ படிப்பு படித்து இங்கே வந்து உட்காந்தேன்ற மாதிரி அந்த முகம் நமக்கு தெரியும். நமக்கு பார்க்கும் பொழுதே வந்து அவ்வளோ அவலமாக கேவலமாக இருந்துச்சு. அதாவது இவ்வளோ நேர்மையான அதிகாரியை கொண்டு வந்து இந்த இடத்துல உட்கார வச்சு ஏன் அரசாங்கம் கேவலப்படுத்துதுன்ட்டு.
ஓகே.
ஸோ அருண் அவர்களையாவது நல்லபடியாக செயல்பட விட்டிங்கனாக்கா இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க.
இல்ல சார், ஆக்சுவலி நீங்க சொன்னதுல இருந்து நான் இந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ அருண் அவர்களும் சரி, டேவிட்சன் அவர்களும் சரி, திமுக கடைசியா யூஸ் பண்ற ஆயுதம் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னீங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து சவுக்கு சங்கர் அவர்களுடைய அரசுலயும் இன்வால்வ் ஆயிருக்காங்க இன்டைரக்டா. ஸோ அந்த அரசுக்கு அப்புறமா இவங்க உடனே தலைநகர் சென்னைக்கு மாற்றப்பட காரணம் என்ன?
இல்லை, இப்போ அதுக்கும் இதுக்கும் நம்ம காரணம்னாக்கா அது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு எவ்வளோ தலைவிரி கோலமாக இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக சென்னை பெருநகரில் வந்து நீங்கள் நடக்கக்கூடிய கொலைகள் அடுத்தடுத்து பேக் டு பேக் கொலையாக இருக்கட்டும், பேக் டு பேக் இந்த கஞ்சா புழக்கம், மது புழக்கம், சின்ன சின்ன பிள்ளைகள் பாலியல் அத்துமீறலுக்காக அவர்கள் சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து பாலியல் அத்துமீறல் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா பெத்த அப்பனுக்கு வந்து கள்ளசாராயத்தை கொடுத்து செத்துப்போ கவர்மெண்ட் 10,000 10 லட்சம் கொடுக்குதுன்னு சொல்லி பேச வைக்கிறதா இருக்கட்டும், அதை குறித்து ரீல்ஸ் போடுற அளவுக்கு வந்து இன்றைக்கி மாணவ பிள்ளைகள் போயிட்டாங்க.
ஆமா, கலது 10
அதே மாதிரி பெத்த தாயை கொன்று நடுவீட்டில் புதைச்சி வச்சதும் இதே சென்னையில் நம்ம பார்த்துருக்கோம், அரங்கேறிக்கணும் பொழுது. அப்போ இதை
நம்ம இதெல்லாம் நகைச்சுவையா எடுத்துக்கிறோம், ஆனா இது எவ்வளவு கேவலங்கிறது இன்னும் அந்த அளவுக்கு மக்களுக்கு புரிதல் வரல.
இல்லை மக்களுக்கு புரிதல் வருதுமா. நீங்கள் அவைலபிலிட்டி பொறுத்து தான் யூசேஜ்.
Okay sir,
availability தடுத்துட்டிங்கன்னா எப்படி யூசேஜ் இருக்கும்?
இப்படி கூட எடுத்துக்கலாம்ல, மக்கள் பயன்படுத்தவே இல்லைன்னா விற்கிறவங்களும் நிறுத்திடுவாங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம கோணத்துல பார்க்கலாம்ல.
அந்த கோணத்தில் எப்பயுமே போக முடியாது. நீங்கள் புதுசு புதுசாக ஒரு கருமத்தை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா அதை வாங்கி மக்கள் பயன்படுத்துவான்.
ஓகே
நீங்கள் ஒன்றும் இல்லை, பெப்சி, கோலா அந்த மாதிரி எத்தனையோ இருக்குல்ல, புதுசாக ஒரு பிராண்டு விளம்பரம் போட்டு கம்மி விலையில் கொடுங்களேன், எடுத்தோடனே வாங்கி குடிப்பான். ரொம்ப உதாரணத்துக்கு ஒன்று சொன்னோன்னாக்கா, இப்போ பிஸ்லரி அறிமுகப்படுத்துகிறாங்க. பிஸ்லரி வெறும் தண்ணி மட்டும் தானே கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து கோலா இப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க. பெப்சியோ நீங்கள் வந்து கோகோ அவங்க கொடுக்குறது வந்து பாதி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. அவங்க 1/2 லிட்டர் 40 ரூபா கொடுக்குறாங்க, அவங்க 1/2 லிட்டர் 20 ரூபாய்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, 20 ரூபாய்.
மக்கள் இப்போ அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அப்போது நீங்கள் பெப்சியோ கோலாவோ இல்லை இந்த கோகோ இது குடிப்பது மூலமாக ஒரு நன்மையுமே கிடையாது நமக்கு. ஆனால் மக்கள் வந்து ஒரு விளம்பரம், ஒரு விஷயம் ஈஸியாக கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு தான் செய்வான். சின்ன சின்ன பிள்ளைங்க எத்தனையோ மிட்டாய் வாங்கி சாப்பிடுறதுல விதவிதமான மிட்டாய்கள் இருக்குல்ல, அதில் என்ன தான் கலக்கப்பட்டிருக்குன்னு யாருக்கா தெரியுமா? இனிப்போடு சேர்ந்து என்ன கலந்துருக்கான்னு தெரியாது.
தெரியாது.
அப்போது இதையெல்லாம் கண்டறிவதுக்கு தான் உங்களுக்கு ஃபுட் சேஃப்டின்னு ஒன்று இருக்குது. இதையெல்லாம் பார்த்துக்கிறது தான் மாநகராட்சி இருக்குது, காவல்துறை இருக்குது, இங்கே சட்டம் ஒழுங்கு எதுக்காக இருக்குது, அதை தாண்டி உளவுத்துறை எதுக்காக இருக்குது, என்னென்ன பொருள் எப்படி எப்படி போகுதுன்றது நீங்கள் தான் பார்த்து தடுக்கணும். அரசாங்கம் ஒரு முதல்வர் வந்து இப்போ ஒரு நாட்டில் வந்து பர்கர் பீஸா சாப்பிட்டா ஒபிசிட்டி அதிகமாகுது, ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லி ஒரு நாடு வந்து அதை தடை செஞ்சிருக்கு.
ஓகே,
பஞ்சாபில் அந்த சிஎம் வந்து ஒரே நாளில் 10,000 போலீஸ் இடமாற்றம் செஞ்சாருங்க. ஏன்னா குற்றவாளிகள், அதாவது கஞ்சா புழக்கத்தை, கஞ்சா விற்கக்கூடிய நபர்களுடைய தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு முதல்வர் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தார்.
மாத்திருக்கார்.
அப்போ ஒரு முதல்வர் செய்ய வேண்டிய வேலை இதெல்லாம்.
ஓகே,
இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் தடுக்கிற வேலையை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் தமிழ்நாடு உருப்படும். அப்போ அதுக்காகத்தான் இப்போ இவர் 2 பேரையும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, இப்போவாவது அவர்களை தன்னிச்சையாக செயல்பட விடுவீங்களா திமுக அரசாங்கம்? நீங்கள் போலீஸ் ஒரு துறை போதும் எல்லா குற்றத்தையும் நிப்பாட்டுவதற்கு.
ஓகே.
அவர்கள் ஒருத்தரை வந்து ஃப்ரீயாக நீங்கள் சுதந்திரமாக செயல்பட விட்டீங்கனாக்கா போலீஸுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காதுமா.
துறை. அப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணமும் நிகழப்போகுது அப்படிங்கிறது காவல்துறைக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
3 முறை உளவுத்துறை செய்தி கொடுத்தேன்னு சொல்கிறாங்கல்ல, ஹிண்ட் என்ன அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஆனா அதை மறுக்கிறாரே முன்னாள் கமிஷனர். அவரு கொடுத்த பேட்டியில இல்ல, அதே மாதிரி அவரோட ரிவால்வர் கூட, அவருடைய கன்னை கூட திருப்பி ஒப்படைச்சிட்டோங்கிறது தான் முன்னாள் கமிஷனரோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. நீங்க அதை பார்த்திருப்பீங்க அந்த பிரஸ் மீட் கூட.
நீங்கள் கன் மேட்டரை விட்டுருங்க, ஆனால் உளவுத்துறை சொல்லவே இல்லைன்னு அவர் சொல்கிறார்ல.
ஆமா.
கள்ளக்குறிச்சியில் ஒரு ஐஏஎஸ் என்ன பேசினார்?
இந்த மரணம் வந்து கள்ளச்சாராயத்தால நிகழ்ந்தது இல்லை அப்படின்னாரு.
ஏன் அவரையும் மாற்றினீங்க இவரையும் மாற்றினீங்க?
ஓகே.
2 பேரையுமே தமிழ்நாடு அரசு மாற்றிருக்குல்ல. அப்போது யார் சொல்ல சொல்லி எதுக்காக சொல்கிறாங்கன்னு ஒரு கோணத்தில் நம்ம பார்க்கணும். இங்கே ஒருத்தர் சொல்கிறதுனாலேயே சொல்கிற விஷயம்லாம் உண்மைன்னு எடுத்துக்கவே முடியாதுமா. 100% முதல்வர் கூட தான் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுறேன்னு சொன்னார், அதெல்லாம் உண்மை கிடையாதுல்ல. இப்போ இன்றைக்கு இவர்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு தயவு செய்து திமுக இதற்கு மேலாகாதாவது அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடுங்க. ஏன்னா உளவுத்துறைக்கு தெரியாமல் தமிழ்நாட்டில் எந்த நிகழ்வும் நடக்காது.
சரி சார், இப்ப இந்த உளவுத்துறை அதிகாரிகளே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்குமே சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கல, உங்க உயிருக்கு த்ரெட்டன் இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தலைவராக இருக்கிறாங்க, இல்லை தலைவராக இல்லை சாதாரணமாக ஒரு நபராக இருக்கிறாங்க.
ம்.
ஏன் இவ்வளோ ஏம்மா சில கட்சியில் தோளாந்தொருத்தானுக்கெல்லாம் போலீஸ் கொடுத்துருக்காங்களா இல்லையா பிஎஸ்ஓ?
ஆமா சார்.
அவன் நாட்டுக்கும் சமூகத்துக்கும் என்ன செஞ்சானே எனக்கு தெரியாது.
சம்மந்த்.
ஒரு கன்மேனு, 2 கன்மேனு, 3 கன்மேன்லாம் கொடுத்து ரொம்ப சாதாரணமாக எஸ்வி சேகரை கொடுத்துருந்தாங்க தெரியும்ல.
ஆமா, ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. ஆமா. ம்.
எஸ்வி சேகரை அது நான் எஸ்வி சேகர் கொடுத்த தப்புன்னு சொல்ல வரல, எஸ்வி சேகரை தேடிக்கிட்டு இருந்தாங்க அரெஸ்ட் பண்ண.
ஓகே.
ஆனால் அவர் கூட எப்பயுமே ஒரு பிஎஸ்ஓ இருக்குது.
ஒருவேளை எம்எல்ஏ, மயிலாப்பூர் தொகுதி எம்எல்ஏவா இருந்தாருன்றதுனால அந்த
நல்லா யோசிச்சு பாருங்கள். அவரை கைது பண்ணுவதற்கு காவல்துறை தேடி கொண்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் எங்கே போகிறாரு, எங்கே உட்காந்து சாப்பிட்றாருன்றதை கூட இருக்க போலீஸ்காருக்கு தெரியும்.
ஓகே தெரியும்,
நீங்கள் ஒரு போலீஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க, அவரை ஃபோன் பண்ணி கேட்டாலும் எங்கேயா இருக்கீங்கன்னா இவர் கூட பாதுகாப்பில் இங்கே இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்க முடியும். இந்த ஒரு நாடகம் ஆடுறீங்களே, அதை மாதிரி நிப்பாட்டிக்கணுன்ற. அப்போது உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் நீங்கள் எல்லண்டோ கூட நீங்கள் லா அண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய எல்லண்டோ கூட அவங்க வந்து சில ரவுடிகளுக்கோ சில அரசியல்வாதிகளுக்கோ அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அந்தந்த ஏரியாவில்.
வாய்ப்பு இருக்கு.
ஆனால் உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த நேரத்தில் ஆட்சி கவலம், எந்த நேரத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், எது நடந்தாலும் நாளைக்கு மத்தியிலிருந்து கூட முதல்ல உளவுத்துறை தான் கேள்வி எழுப்பாங்க பொழுது சரியான முறையில் அவங்க செஞ்சுருக்கிறாங்க.
ஓகே. கேள்வி கேட்பாங்க. ஓகே.
ஆனால் அதை வந்து இவர்கள் தவற விட்டுருக்காங்கன்னும் பொழுது இந்த விஷயத்தை இவர் இனிமேட்டாவது அருண் அவர்களே தன்னிச்சையாக நீங்கள் வந்து அவரை செயல்பட விட்டுட்டீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரியாக எல்லா பிரச்சனைக்கும் அவரால் முடிவு கட்ட முடியும். கள்ளச்சாராயம் பிரச்சனை, மெத்து விவகாரமாக இருக்கட்டும், பெண்கள் மீது அத்துமீறலாக இருக்கட்டும், இந்த ரவுடிசம், கொலை இருக்குல்ல, என்டையர் எல்லாத்தையும் அவர் ஒரே நேரத்தில் வந்து 3 மாதம் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், மொத்தமாக களை எடுத்துடலாம்.
ம்.
நியாயமாக வந்து இந்த மாதிரி நபர்களுக்கு தான் வந்து கீழே விழுகணும், கை கால் உடையணும், மாவு கட்டு போடக்கூடிய எல்லாமெல்லாம் ஏற்படணும். ஆனால் இவங்கள மாதிரி அளவுக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன். சின்ன சின்ன வழக்கு, திருட்டு வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு சொல்லி பண்ணுவானுங்க.
ஓகே சார். ஆமா.
அவர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஓடும் பொழுது கீழே விழுந்துட்டாங்க, வலிக்கு விழுந்து மாவு கட்டு போடப்பட்டுன்னு சொன்னாங்கல்ல, armstrong கொண்டுட்டோன்னு சொல்லி சரணடைஞ்சாங்கல்ல, அவன் யாருக்குமே மாவு கட்டு போடவே இல்லை.
ஆமா,
நீங்கள் பார்த்தீங்களா?
எல்லாரும் நல்லா தான் போய் சரண்டர் ஆயிருக்காங்க.
நல்லா சரணடைஞ்ச பிறகும் எந்த அதுக்கப்புறமேட்டு எதுவுமே நடக்கவே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போது ஒரு A+1 A+ அந்த கேட்டகரியில் போயிட்டாலே அவனை வந்து காவல்துறை கூட தொடுவதற்கு
அவன் மேல கை வைக்க ஒரு பயம் இருக்கும். Okay sir.
அவங்க யோசிக்கிறாங்க. சின்ன சின்ன குற்றம் செய்யக்கூடிய நபர்களுடைய கை காலெல்லாம் உடைக்க போட இங்கே வந்து என்ன சொல்கிறது,
உடைக்கிறாங்க. ஏன் லாக்அப் மரணங்களே நடக்குது.
லாக்அப் டெத்துன்றது அது ஒரு பக்கம்னாலும் இவர்கள்லாம் இவங்க வலிக்கு விழுகும் போது ஏன் அவங்க வலிக்கு விழுகலன்னு கேட்குறேன்.
சரண்டர் ஆயிருக்காங்க அக்யூஸ்ட்னு சொல்றீங்களா?
ம்
இதுலயே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கே. கமிஷனர் சொல்றாரு இல்ல நாங்க 24 மணி நேரம் அரெஸ்ட் பண்ணிட்டோம். முதலமைச்சரே சொன்னாரு காவல்துறை வந்து துரிதமா செயல்பட்டு குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்கட்டு.
ம்
ஆனா இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா இல்ல அவங்களா சரண்டர் ஆனாங்க 8 பேரும் அப்படிங்கிறாங்க. சோ அப்ப அரெஸ்ட் தான் பண்ணாங்களா இல்ல சரண்டர் ஆனாங்களா? அதுவே ஒரு பெரிய கேள்வியா இருக்கே.
அண்ணா நகரில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் சரணடைஞ்சிருக்கிறாங்க.
ஓகே. ம்
இவர்கள் வந்து 2 பேரை கைது பண்ணிவிட்டு மொத்தமாக வந்து நாங்கள் கைது பண்ண மாதிரி கணக்காட்டுறாங்க. 6 பேர் போய் சரணடைஞ்சிருக்கிறான்.
ம் ஓகே சார்.
சரி, நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் ஓகே, இந்த A+ மட்டும் நீங்கள் ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப பந்தோபஸ்தாக கூட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்
நியாயமாக முறைப்படி மாவு கட்டு போடப்பட்டு அவர்கள் தானே மருத்துவ சிகிச்சையிலிருந்து அவங்களை கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வச்சு மறுபடியும் அவர்களுக்கு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 5 வருஷம் வந்து பெயில் கிடைக்காம பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். ஓகே
அவர்களை தான் குண்டாஸில் வந்து 1க்கு 2 குண்டாஸை போட்டு உள்ளே வைக்க வேண்டிய வேலையை நீங்கள் தான் செய்யணும்னா அவர்களுக்கு மட்டும் எப்படி ஜெயிலில் இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தேவையான பீடி, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான சொகுசான வாழ்க்கை, அவங்க குடும்பத்துக்கான பணம் எல்லாமே ஒரு இடத்துல ஒரு பேக்கேஜாக மந்த்லி மந்த்லி போயிட்டே இருக்குன்னா எப்படி போகுது? அப்போ யார் செய்கிறாங்க? அதுதான் சொல்கிறேன்ல, காவல்துறையை தயவு செஞ்சு திமுக அரசாங்கம் நீங்கள் ஒழுங்காக செயல்பட விடாட்டி இது அத்தனையும் 2026 உங்களுக்கு தான் தலைவலியாக வந்து நிற்கும்.
Okay sir.
இவ்வளவும் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்றதை அன்றைக்கி வந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் பிஜேபி எடுத்து விமர்சனம் பண்ணும், இந்த பக்கம் அதிமுக பண்ணும், இந்த பக்கம் நாம் தமிழர் பண்ணும், விஜய் வேறு களத்துக்குள்ளே வராப்புல, என்ன ஸ்டாண்ட் என்னன்னு தெரியல.
அதிமுக
ஆனால் 2 பக்கமும் 2 அடி அடிச்சிருக்கிறாப்புல. அதனால் வந்து அவர் ஒரு பக்கம் எடுக்கக்கூடிய வேலை இருக்கும். ஆனால் திரும்பவும் இப்போலாம் வந்து முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப தெளிவாக அகேன்ஸ்டாக பேசலாங்க, நியாயமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அகேன்ஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டாரு.
தயவு செஞ்சு
இல்ல சார், கூட்டணிக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு. இப்போ கூட்டணி இப்ப இல்ல காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணியில இருக்கீங்க சார்.
கூட்டணின்றது எலெக்ஷனில் மட்டும்தான், எலெக்ஷனில் மட்டும்தான் நம்ம கூட்டு.
அப்படி இருக்கும்போது ஏன் காங்கிரஸும் அதே கூட்டணி தானே இருக்கு? ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் எதுவுமே பேசுறது இல்லையே.
ஏன் செல்வ பெருந்தகை பேசுறது இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா நீங்க ப்ராப்பரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, ப்ராப்பரான குற்றவாளிகளை கைது செய்யுங்க, இப்படிதான் சொல்றாரு.
ம்
பட் பகிரங்கமா இப்ப thirumavalavan அவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம்
இந்த கலாச்சார மரணத்திற்கும் எதிராக போராட்டம் பண்ணதா இருக்கட்டும், இப்போ வந்து சரண்டரான குற்றவாளிகள்லாம் உண்மையான குற்றவாளிகளா அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
ம்
இதெல்லாம் இப்போ ஆளும் அரசுக்கு எதிராக தானே வருது
ஆளும் அரசுக்கு எதிர் நம்ம அப்படி பார்க்கக்கூடாதுமா. குற்றவாளிகளுக்கு எதிராக அவர்கள் வந்து தைரியமாக ஒரு கட்சி தலைவராக அவர் பேசுகிறாரு, ஒரு தலித்தின தலைவர் கொல்லப்பட்டிருக்காரு பொழுது தைரியமாக பேசுகிறாரு. அதே தலித்தினத்தை எடுத்து சார்ந்த அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து வெளிப்படையாக வந்து சில கேள்விக்கு வந்து மடைமாற்றக்கூடிய பதிலை சொல்கிறார். எனக்கு அதில் வந்து விருப்பமே இல்லை.
சொல்றாரு.
அதாவது உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்குன்னு சொல்லியும் தமிழ்நாடு காவல்துறை சரியாக செயல்படலை தானே சார் அப்படின்னு கேள்வி அவர்கிட்ட வைக்கும் பொழுது அவருக்கு அது பதிலே சொல்லாமல் என்ன தெரியுமா சொன்னார்?
கேடு
ஒரு மாபெரும் போராளி, மாபெரும் வந்து ஒரு வீரரை வந்து கோழைத்தனமாக
சட்டம் தன் கடமை செய்யும் வர சொல்லியிருக்காரு.
கொண்டு போயிட்டாங்கன்னு அதுக்கு இதுவாக பதில்? நம்ம ஒன்று கேட்டால் நம்மளை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அண்ணன் செல்வ பெருந்தகை பேசினது.
விக்ரமனும் பதில் சொல்றாரு.
இன்றைக்கு செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் போகக்கூடிய முன்னெடுப்பு நீங்கள் அதை பார்க்குறீங்கல்ல, அப்போது நீங்கள் சரியான நபராக உண்மையை பேசுனீங்கனாக்கா இந்த மாதிரி உங்களை யாரும் விமர்சிக்க மாட்டாங்க.
ஆமா சார், கேட்க மாட்டாங்க.
நீங்கள் வந்து திமுகவுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சமரசமாக ஒரு பேச்சு எழுதும் பொழுது இன்றைக்கு அண்ணாமலைக்கும் இவருக்குமான வார்த்தை போர் வந்து வேறு விதமாக போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தனி மனித தாக்குதல் மாதிரி போயிட்டுருக்கு. அது ஆரோக்கியமான அரசியலாக நான் பார்க்கல.
திரிபுரால நடந்த அந்த Aids பிரச்சனை தலைநகரத்துல நடக்காம இருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்திருக்க போலீஸ் கமிஷனர்ஸ் வந்து அடுத்தடுத்து என்ன விதமான முன்னேற்பாடுகளை தலைநகர்ல எடுத்து இந்த போதை கலாச்சாரமா இருக்கட்டும், இல்ல ரவுடிசமா இருக்கட்டும், இந்த கட்ட பஞ்சாயத்து, படுகொலைகள், இந்த சம்பவங்கள்லாம் நிறுத்தணும் அப்படிங்கிறதா உங்க சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.